ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறு ஒருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவார் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பார். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டை எடுத்து எறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏறக்குறைய ஒரு ஒரு எட்டு வருடத்துக்கு முன்பாக தவ காலத்தில் ஒரு பங்கு, சென்னையில் ஒரு பங்கில் நாங்கள் தியானம் கொடுக்க சென்றிருந்தோம். தியானத்தின் முதல் வாரம் இல்லங்களை நாங்கள் சந்தித்து கொண்டிருந்தோம். அப்படியாக ஒரு இல்லத்தை நாங்கள் சந்திக்க நேரும்போது அந்த அன்பியத்தின் இருக்கிற குடும்பத் தலைவர் சொன்னார், ஃபாதர், இவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு, ஆனால் இவர் வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் வீட்டிலே தான் இருப்பார், கோயிலுக்கு வரமாட்டார், ஆலயத்துக்கு வரமாட்டார், எப்போ பாரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பார், கடவுள் மேலேயும் குறை சொல்லிகிட்டு இருப்பார், இதுக்கெல்லாம் காரணம் கடவுள் தான் அப்படின்னு சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு அவர் சொன்னார். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே அந்த வீட்டில் இருந்த அந்த குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவி, அவரோட பிள்ளைகள் எல்லாருமே சந்தோஷமாக அவர் வரவேற்றார்கள். அப்போ அவர்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி கேட்டு, நீங்கள் என்ன செய்கிறீங்க, எங்கே வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவர் சொன்னார், நான் ஃபாதர், நான் வந்துட்டு ஓமன் நாட்டில் வேலை செய்கிறேன், பதினஞ்சு வருஷமாக அங்கே வேலை செய்கிறேன், ஆனால் இன்னும் வரைக்கும் எனக்கு வந்துட்டு என்னுடைய வேலை வந்துட்டு நிரந்தரமாக்கப்படலை. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணேன், ஆனால் அங்கே இருக்கிற அந்த கம்பெனியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு வருஷமாக இப்படி இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன செய்யுது ஃபாதர், என் குடும்பத்தை கா காப்பாற்றணுமே, இந்த நிரந்தரமாச்சுன்னு நான் இத்தனை நாள் நான் எத்தனை வருஷம் வேலை செஞ்சேனோ அந்த வருஷத்துக்கான அந்த பணமும் அதே போல் என்னோடய சம்பளமும் உயர் உயர்த்தப்படும். இதனால் வந்துட்டு என்னுடைய கடன் சுமைகளை குறைக்கப்படும். ஏன்னா இப்போ நான் வந்துட்டு என்னுடைய தம்பி தங்கச்சி அவங்களுடைய படிப்பு செலவு மட்டும் இல்லாமல் என் பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காகவும், அதே போல் எங்கள் அப்பாவுடைய மருத்துவ செலவு, அது மட்டும் இல்லாமல் வீட்டினுடைய அன்றாட செலவுக்காக நான் உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். ஓவர் டைம் பண்ணாலும் எனக்கு கம்மியாக தான் கிடைக்கும். இவ்வளோ கஷ்டப்படுறேன் ஃபாதர், ஆனால் கடவுள் கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சம் கூட எனக்கு இரக்கம் காட்ட மாட்டேன்றாரு அப்படின்னு அவர் சொல்லி புலம்பிகிட்டு இருந்தார். அவர்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது நான் சொன்னேன், சரி நீங்கள் சர்ச்சுக்கெல்லாம் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை ஃபாதர் நான் சர்ச்சுக்கெல்லாம் வர்றதில்லை, என் மனைவியும் பிள்ளைகளும் அவங்கெல்லாம் வந்துட்டு போவாங்க அப்படின்னாரு. சரி நீங்கள் கடைசியாக சர்ச்சுக்கு எத் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது எப்படி ஒரு பத்து பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும் ஃபாதர் அப்படின்னாரு. இந்த பங்கில் வந்துட்டு தியானம் நடக்க போகுது, இந்த தியானத்துக்கு நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, தியானம்மா, இந்த தியானம்லாம் தான் இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற பொம்பளைங்களுக்கும் இங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் தியானங்கள்லாம் வருவாங்க ஃபாதர், என்னெல்லாம் தயவுசெய்து கூப்பிடாதீங்க, எனக்கு அது டைம் வேஸ்ட்டு அப்படின்னு அவர் சொன்னார். அதன் பிறகு அவருக்கு நான் சொன்னேன், ஒருவேளை கடவுள் வந்துட்டு உங்களை இந்த தியானத்துக்கு அழைக்கிறாரு, அழைக்கும் போது அவர் சொல்கிற விஷயம் என்னென்ன, வந்து பாரு, கடவுளோட வார்த்தையை நீ கேளு, உனக்கு நான் வந்துட்டு உனக்கு வேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன், ஆனால் நீ வந்துட்டு முயற்சி எடுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்துட்டு உன்னுடைய மனசை நீ திறக்கணும். இத்தனை நாள் வந்துட்டு கடவுள் மேலே வந்துட்டு குறை சொல்கிற நீ, இன்னைக்கு வந்துட்டு கடவுள் உனக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, குறையை அகற்று, உனக்குள்ளே இருக்கிற குறையை நீ முதல்ல பாரு, அதை நியாயப்படுத்தாத. நியாயப்படுத்தாமல் அந்த குறையை வந்துட்டு ஏன்ட்ட நீ கொடுத்துரு, நான் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன் அப்படின்னு கடவுள் உங்களுக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்போ இந்த தியானத்துக்கு நீங்கள் வாங்க, ஒரு நாள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் வர வேண்டாம், வந்து பாருங்கள், முதல் நாள் வந்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் அப்பாவுக்காக, உங்கள் சகோதர சகோதரிக்காக, உங்கள் மனைவிக்காக நீங்கள் கட்டாயம் வந்து தான் ஆகணும். இது பங்கு தியானம் மட்டும் இல்லாமல் இது குடும்பத்துக்கான தியானம், உங்களுக்கான தியானமாக நீங்கள் நினைங்க. சரி ஃபாதர், நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த ஒரு வாரம் அவர் தியானத்துக்கு வந்தார். அப்போ அந்த கடைசி நாள் அவர் சொன்னார், ஃபாதர் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வந்துட்டு அடுத்த வாரம் நான் வந்துட்டு ஊருக்கு போகிறேன், ஓம நாட்டுக்கு போகிறேன், நம்பிக்கையோடு போகிறேன், கடவுள் வந்துட்டு நிச்சயம் வந்துட்டு என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போ சொல்லிட்டு போயிட்டார்.
ஓமன் நாட்டுக்கு அவர் போன உடனேயே போன ஒரு நாலு நாளில் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி சொன்னார், ஃபாதர் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. அந்த சந்தோஷமான செய்தி என்னென்னா, பதினஞ்சு வருஷமாக நான் வந்துட்டு போராடிக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்துட்டு பணி நிரந்தரம் செய்யணும், அந்த வேலை நிரந்தரமாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் போன அந்த நாலு நாட்களில் கம்பெனிலேருந்து வந்து என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களை உங்களுடைய வந்துட்டு உங்களோட வேலையை நாங்கள் வந்து நிரந்தரமாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் எத்தனை நாள் வந்துட்டு உழைச்சதுக்கான அந்த பணத்தை மட்டும் இல்லாமல் ஏறக்குறைய ஒரு பன்னெண்டு லட்சத்தை வந்துட்டு எங்களுக்கு என் கையில் வந்து கொடுத்தாங்க ஃபாதர். என்னால் அது வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இத்தனை நாள் நான் வந்துட்டு ஏன் பாவ சங்கீதம் செய்யாமல் இருந்தேன்? இத்தனை நாள் நான் வந்துட்டு கடவுள் மேலே வந்துட்டு எல்லா கடவுள் மேலே எல்லா குறையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். எனக்குள்ளே இருக்கிற குறையை நான் பார்க்காம நியாயப்படுத்திக்கிட்டு இருந்தேன். நான் ரொம்ப ஒழுங்கு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி நான் உணர்றேன் ஃபாதர், என்னைக்கு நம்ம நம்மளுடைய குறைகளையும் நம்மளுடைய பாவங்களை நம்ம பார்க்குறோமோ அப்போவே நமக்குள்ள ஒரு மனமாற்றம் வருது. அந்த மனமாற்றம் மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கடவுள் எனக்குள்ள ஒரு நமக்குள்ள ஒரு செயலாற்றுகின்றார். நம்ம மன்னிப்பு கேட்கும்போது மனமாற்றம் அடையும் போது கடவுள் உண்மையிலேயே என்னை ஆசீர்வச்சிருக்கிறாரு. நான் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவனாக வாழ நான் முயற்சி எடுப்பேன். அடிக்கடி பாவ சங்கீதம் செய்யறதுக்கு நான் முயற்சி எடுக்குவேன் ஃபாதர். ஏன்னா இது கடவுளுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் என்னை வந்துட்டு திரும்ப அவர் அழைச்சிருக்கிறாரு, அவர் பக்கம் அவர் இழுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அதே போல் கண்ணீரோடவும் இந்த விஷயத்தை வந்துட்டு அவர் பகிர்ந்து கொண்டார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நற்செய்தியில நம்ம பார்த்தோம்னா ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான ஒரு செய்தியை சொல்கின்றார். அந்த செய்தி என்னன்னா, பிறரிடம் இருக்கின்ற குறையை நாம் பார்க்கும் முன்பாக நமக்குள் இருக்கின்ற குறையை நாம் பார்க்க வேண்டும். நாம் நியாயப்படுத்தக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை நாம் நியாயப்படுத்தாமல் மிக முக்கியமாக நாம் உணர வேண்டியது கடவுள் சொல்கின்ற செய்தி என்ன. பரிசேயர்கள் சதுசேயர்கள் அவர்களைப் போல் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வெளிவேடமாக இருந்தது. அதனால்தான் ஆண்டவர் சொல்கின்றார் வெளிவேடக்காரர்களே என்று. இதை தான் நம் விவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக யோவான் எழுதிய நற்செய்தியில் எட்டாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை அழைத்து வருகின்றார்கள். அந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கின்ற அந்த அந்த வார்த்தைகளை நீங்கள் நாங்கள் கவனித்தோம் என்றால், உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மீது கல் எறியட்டும் என்று சொல்கின்றார். அது சொன்ன உடனேயே அங்கிருந்த கூட்டம் அப்படியே பிரிந்து செல்கின்றது. ஆண்டவர் அந்த பெண்ணுக்கு மன்னி மன்னிப்பு தருகின்றார். பிறரை தீர்ப்பிடும் முன்பாக நாம் அந்த நிலையில் இருக்கின்றோமா என்பதை நாம் உணர வேண்டும். நாம் அந்த நிலையில் இருக்கின்றோமா என நாம் உணர வேண்டும் பிறரை தீர்ப்பிடும் முன்பாக. அதே போல இரண்டாவது விவிலிய உதாரணத்தை நாம் பார்த்தோம் என்றால் இரண்டு சாமுவேல் அதிகாரம் பன்னிரெண்டு இறைவசனங்கள் ஒன்று முதல் ஏழு. இறைவாக்கினர் நாத்தான் தாவீது அரசரை சந்திக்க வருகின்றார். தாவீது அரசரிடம் ஒரு உவமையின் வழியாக ஒரு செய்தியை தருகின்றார். அந்த செய்தி என்னவென்றால், ஒரு ஏழை மனிதனிடம் அவர் வளர்கின்ற அந்த ஆடு அவரிடம் செல்லமாக பாசமாக இருக்கின்றது. அப்ப அருகில் இருக்கின்ற ஒரு செல்வந்தர் என்ன செய்கின்றான், தன்னை தன்னை தேடி வந்த வழிப்போக்கனுக்கு உணவு அளிக்க வேண்டுமே என்பதற்காக தன்னிடம் இருக்கின்ற ஆடு மாடுகளை எடுக்காமல் அந்த ஏழை மனிதருக்கு சொந்தமான அந்த ஆட்டை எடுத்து என்ன செய்கின்றான், உணவை சமைத்து அந்த வழிப்போக்கனுக்கு தருகின்றான். இது சொன்ன உடனேயே கோபம் கொள்கின்ற தாவீது அரசன், அந்த மனிதன் யார் என்று சொல்லுங்கள், நான் அவனை தண்டிக்கின்றேன் என்று சொல்ல பொழுது நாத்தான் இறைவாக்கினர் சொல்கின்றார், நீதான் அந்த மனிதன் என்று, நீதான் அந்த மனிதன் என்று. இந்நிகழ்வு முதலில் நம் வாழ்வை சோதிக்க வேண்டும் என்று சொல்கின்றது. அதன் பின் மற்றவரின் குறையை நாம் நியாயப்படுத்தலாம் என்று சொல்கின்றது. மூன்றாவது விவிலிய நிகழ்வு லூக்கா பதினெட்டு ஒன்பது முதல் பதினாலு. அதில் நாம் வருகின்ற உவமை பரிசேயர் வரி தாண்டுபவர். பரிசேயர் தான் செய்த எல்லா செயல்களையும் நியாயப்படுத்திக் கொண்டே இருந்தார். வாரத்தில் இருமுறை நோன்பு இருப்பதாகவும் பத்தில் ஒரு பங்கு இறைவனுக்கு கொடுப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த வரி தாண்டவரை பார்த்து இவனைப் போல நான் பாவம் செய்யாமல் இருக்கின்றேன் என்று சொல்லி நியாயப்படுத்தி கொண்டிருந்தார். ஆனால் அந்த வரி தாண்டவர் தான் செய்த பாவங்களை நினைத்து பார்த்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்பது மட்டும் இல்லாமல் மனமாற்றத்தோடு செல்கின்றார், இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு செல்கின்றார். ஆண்டவர் அவரை உயர்த்துகின்றார். ஆண்டவர் அவரை உயர்த்துகின்றார். இந்த நிகழ்வு நமக்கு சொல்கின்ற செய்தி என்னவென்றால், பிறரை குறை சொல்வதை விட அவர்களை கடவுளின் பார்வையில் நாம் பார்க்கும் போது பிறர் மீது அன்பும் அக்கறையும் உருவாகும் என்று சொல்கின்றது. இயேசுவில் பிரியமானவர்களே, சைக்காலஜிஸ்ட் சொல்கின்றார்கள் இரண்டு காரணங்கள் இருக்கின்றன என்று. முதல் காரணம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உலகத்தில் பொதுவாக குறைகள் நிறைந்ததாகவே இருக்கின்றது. நிறைவேற்ற சூழலை எங்கும் நிலவுவதால் குறைகளே நம் கண்களுக்கு அதிகமாக தெரிகின்றதாம். இன்னொரு காரணம், ஒவ்வொரு மனிதரும் தாங்கள் குறை உள்ளவர்களாக இருப்பதால் தங்களிடம் இருக்கின்ற குறை பிறர் மீதும் இருப்பதாக எண்ணிக்கொள்கின்றார்களாம். உதாரணமாக அடிக்கடி பொய் பேசுறவங்க, இப்போ அவங்க பொய் பேசுறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒருத்தர் வந்து உண்மை சொல்லும் போது இதுவும் பொய்யா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்களாமா. ஆகவே அவர்கள் எப்பொழுதுமே பிறர் மீது அக்கறை கொள்ளாமல் பிறர் மீது ஏதாவது ஒரு குறை இருப்பதாகவே அவர்கள் பார்ப்பார்களாம். இதுதான் சைக்காலஜிஸ்ட் சொல்கின்றார்கள். உதாரணமாக, ஒரு கடந்த வருடம் ஒரு தம்பதிக்கு வந்துட்டு திருமணமானது. அப்போ பெண் வீட்டார் வந்துட்டு ஒரே கம்ப்ளைண்ட் என்ன சொன்னாங்கன்னா, ஃபாதர், மாப்பிள்ளை ரொம்ப கோபப்படுறாரு, எங்கள் மகள்கிட்ட நாங்கள் வந்து சொன்னோம், நீ வந்து திரும்பி வந்துட்டு கோபப்படுற அப்படிப்பட்ட ஒரு மனிதனும் நீ வாழணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனால் என் மகன் வந்துட்டு திரும்பி வரல ஃபாதர், நாங்களும் எவ்வளவோ சொல்லி முயற்சி பண்ணோம், அவன் வந்துட்டு நான் திரும்பி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு. அப்போ அந்த தம்பதியிடம் பேசும்போது அவங்க சொன்னாங்க, அந்த சகோதரி சொல்கிறாங்க, ஃபாதர், என் வீட்டுக்காரர் கோபப்படுறாரு தான் உண்மைதான், ஆனால் அவர் எதுக்காக கோபப்படுறாருன்னு தெரியாமலேயே நீ திரும்பி வந்துரு திரும்பி வந்துருன்னு சொல்கிறாங்க. அவர் என்ன குடிச்சிட்டு வந்துட்டு என்ன அடிக்கிறாரா? இல்லை. இல்லை வேற யாரோ கூட கூட இருக்கிறாரா? இல்லை. அவர் கோபப்படுறதுக்கான ஒரு காரணம் இருக்குது. காரணம் அவருடைய வேலை. அந்த வேலையில் அவருக்கு ஏற்படுகின்ற ஸ்ட்ரெஸ், ப்ரெஷர்னால வந்துட்டு அவர் கோபப்படுறாரு. இருந்தாலும் அவர் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் என்ன பார்க்கும்போது அவர் சொல்ற வார்த்தைகள் என்னென்ன, உனக்காக என்னுடைய கோபத்தை நான் குறைச்சிக்கிறேம்மா, நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறேன், தயவுசெய்து என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு அவர் சொல்லும் போது இப்படி இப்போ ஏன் எனக்கு வந்துட்டு அவர் நியாயமா இருக்கிறாரு. என் கண்களுக்கு வந்துட்டு என் கணவர் வந்துட்டு நல்ல மனிதர், கோபம் இருக்குதான், கோபம் இருக்கின்ற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மை என் கணவர் இடத்துல. நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, என் குடும்பத்துல எங்க அப்பா பயங்கரமா கோபப்படுவார். அவர் என்ன செய்யறாரு, அவருடைய அந்த குறையை இப்போ மறைச்சிட்டு என் கணவன் மேல இருக்கிற அந்த கோபத்தை வந்துட்டு அவர் சுட்டி காட்டிட்டு இருக்கிறாரு. மாப்பிள்ளை ரொம்ப கோவப்படுறாரு ரொம்ப கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கு தான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன், ஏன்ப்பா நீங்க ரொம்ப ஒழுங்கா, நீங்க வந்துட்டு அடிக்க நீங்க வந்து கோவப்படுறதே இல்லையா, நீங்க ரொம்ப பொறுமை உள்ளரா நீங்க? அப்போ அந்த சகோதரி சொல்றாங்க, ஃபாதர், நானும் என் கணவரும் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வாழ்கிறோம். அவர் முயற்சி எடுக்கிறாரு, நிச்சயம் ஒரு நாள் அந்த கோபத்திலிருந்து அவர் வெளி வந்துடுவார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, அவரும் அந்த நம்பிக்கையோடு தான் இருக்கிறாரு. அதனால தான் நாங்கள் தினமும் கோயிலுக்கு வரோம், ஆண்டவர் நாங்கள் ஜெபிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்குள்ள நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு அந்த சகோதரி சொன்னாங்க. பிறரை திருத்துவதற்கு முன்பாக நம்மில் என்ன மாற்றம் தேவைப்படுகிறது என்று நாம் கேட்டு பார்ப்பது பயனுள்ளதாக இருக்கும். நாம் குற்றங்களை திருத்தும் போது நாம் பிறருக்கும் ஒரு புதிய முன்மாதிரியாக மாறுகின்றோம். அதான் உண்மை.
அதை கண்டு அவர்களுக்கு கடவுளிடம் திரும்புகின்ற வாய்ப்பு பிறக்கலாம். எனவே சகோதர அன்பின் ஒரு முக்கியமான அம்சம் நம் பகைவரை அன்பு செய்வது. நம் சகோதர சகோதரியிடம் இருக்கின்ற குறைகள் உள்ளன என்று நாம் சுட்டிக்காட்டி அவர்களை நாம் திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நம்ம முதல்ல நம்ம திருந்திட்டோம் அப்படின்னா மற்றவங்களை நம்மளால எளிதாக திருத்த முடியும். ஆனால் அதை அன்போடு நம்ம திருத்தணும், அன்போடு நாம் திருத்தணும். அதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்ம சொல்கின்ற ஒரு செய்தி. பிறரிடம் இருக்கின்ற அந்த குறையை பார்க்காமல் உன்னிடம் இருக்கின்ற குறையை நீ முதலில் பார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் வந்து இன்றைய இன்றைய நற்செய்தி வழியாக நாம் கற்றுக்கொள்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம் என்ன அப்படின்னா, என்னைக்கு ஒருத்தர் வந்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்களோ, அவங்க என்ன செய்வாங்களா, மற்றவங்க வந்துட்டு அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் அவங்க வந்துட்டு மற்றவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து சொல்லும் போது இவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்களாம், காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. எனவேதான் அது என்ன செய்யுமா, எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லும் பொழுது அது நம்மளுடைய வளர்ச்சிக்கு வந்துட்டு ஒரு தடையாக இருக்குமா. இரண்டாவது, அதனுடைய நம்மளுடைய உறவுகளை அது பாதிக்கின்றது. என்னைக்கு எனக்கு வந்துட்டு கொஞ்சம் தான் தெரியும், இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் என்ன நிறைய நான் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வருகின்றதோ, அப்பொழுது மற்றவர்கள் நம் நம் மீது சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் சரி, எனக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கு, நான் அதை வந்து நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு ஒரு மன மனப்பான்மை உருவாகுமோ. ஆனால் என்னைக்கு எனக்கு எல்லாம் தெரியும், நீ சொல்ற விஷயம் எனக்கு வந்துட்டு எனக்கு ரைட்டுன்னு படலை, நீ சொல்ற விஷயம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் நான் விட்டுருவேன் அப்படின்னு நம்ம அந்த அந்த எண்ணத்தோடு இருந்தோம் அப்படின்னா நாம் பிறர் எப்பொழுதுமே குறையாக தான் பார்த்து கொண்டிருப்போம். ஆகவே இன்றைய நற்செய்தி நிலையம் ஆண்டவர் சொல்கின்ற ஒரு செய்தி என்னென்ன, அந்த பரிசேயர்களைப் போல் இல்லாமல் அந்த வரி தாண்டவரை போல் நாம் இருக்க வேண்டும். எவ்வாறு அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை வந்து கல்லால் எறிய வேண்டும் என்று சொன்னார்களோ, ஆண்டவர் சொன்னார், உங்களில் பாவம் செய்யாதவன் முதல் கல் எறியட்டும் என்று. முதல் நம்மையே நாம் சோதிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். தாவீது அரசன் தான் செய்த பாவங்களை மறந்து தன்னுடைய வாழ்வை நியாயப்படுத்தி கொண்டிருந்தார். ஆனால் எப்பொழுது தான் செய்தது மிகப்பெரிய ஒரு குற்றம் என்று உணர்ந்தாரோ அதற்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கின்றார். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றில் அவர் சொல்கின்றார், ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்வது மட்டுமல்லாமல் தன்னுடைய பாவங்களை காணிக்கையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றார். நாம் முதல் நம்மளுடைய குறைகளை ஆண்டவரிடம் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நமக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். நம்மையும் ஒரு கருவியாக பயன்படுத்துவார். குறிப்பாக நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவராக இருக்கலாம், இல்லை நமக்கு தெரிந்த ஒரு நண்பராக இருக்கலாம். அவர்களிடத்தில் ஆண்டவர் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். நம் வழியாக அவர்களும் திருந்துவதற்கும் அவர்கள் மனமாற்றம் அடைவதற்கும் அவர்களும் இருக்கின்ற குறைகளை ஆண்டவர் தெளிவுபடுத்தி அவர் அவரிடத்தில் அவர் வர வைப்பார். எவ்வாறு அந்த முதல் உதாரணத்தில் நாம் பார்த்தோம், பதினைந்து வருடங்களாக வேலை செய்தும் அவருக்கு அந்த வேலை வாய்ப்பு அந்த நிரந்தரமாக்கப்படாமல் இருந்தது. ஆனால் எப்பொழுது தனக்குள் இருக்கிற அந்த குறையை, தன்னுடைய பாவங்களை அவர் உணர்ந்தாரோ, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவருக்கு கிடைக்கின்றது. நமக்குள் இருக்கின்ற குறையை நாம் பார்த்தோம் என்றால் நிச்சயமாக நாம் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்க முடியும், மனமாற்றம் அடைய முடியும், பிறரையும் மனமாற்ற முடியும்.